வணக்கம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், ஒரு இடத்துல கூட அவங்க வந்து ஜெயிக்கலை. இருந்தாலுமே 2024இல் நாம் தமிழர் கட்சியை ஒரு மாநில கட்சியாக வந்து அங்கீகரித்தாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். 2016இல் சட்டமன்ற தேர்தலில் என்ட்ரி கொடுத்த நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு 1.1% வாக்குகளை மட்டும் வந்து வாங்கினாங்க. அதனைத் தொடர்ந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 3.8% வாக்குகளை வந்து வாங்கினாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் 6.8% வாக்குகளை வந்து வாங்கினாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் 2024 நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. ஏன்னா 2024இல் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு 35 லட்சம் வாக்குகளை வந்து வாங்கினாங்க. சதவீத அடிப்படையில் பார்த்தோன்னா 8.2% வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வாங்கியிருந்தாங்க. நம்மளுடைய தேர்தல் விதிமுறைப்படி பார்த்தோன்னா ஒரு கட்சி ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆனால் மொத்த வாக்குகளில் 8% மேலே வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த கட்சியை மாநில கட்சியை வந்து அங்கீகரிச்சே ஆகணும். அந்த வகையில் தான் நாம் தமிழர் கட்சியை 2024இல் மாநில கட்சியை வந்து அங்கீகரித்தாங்க. நன்றி.